Hi, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இன்றைக்கு எது சம்மந்தம் வீடியோஸ் பதிவிருக்க போகுதுன்னு சொன்னால், உங்களுக்கு வந்து அந்த சூனியம் செய்வின மேலே நம்பிக்கை இருக்கா? அது நான் ஏன் கேட்குறேன்னு சொன்னால், ஒன்றுமில்லை. காலையில் வந்து நான் அம்மா வந்து முத்தம் கூட்டினேன். ஓகே, முத்தம் கூட்டிக்கிட்டு இருக்கும்போது அம்மா வந்து என்னை கூப்பிட்டா. அப்போ என்னென்னு போய் பார்த்தா சத்தமே இல்லாத கூப்பிட்டா, வா வான்னு கூப்பிட்டா. அப்போ என்னென்னு பார்த்தா அதில் ஒன்று வந்து ஒரு சொப்பில் ஒரு தேசிக்காய் மாதிரி கட்டி இந்த மூளையில், அந்த மூளை அங்கிட்ட அந்த கேட்டு மூளை அங்கே இருக்க மூளை அதுல வச்சு கிடந்தது. சத்தம் போட சொல்லக்கூடாதானே, ஆறு மச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியாதானே. அப்பா கூப்பிட்டு சொன்னேன். அப்போ நான் பார்த்தேன். அதை பார்த்துட்டு நான் எடுத்து பார்ப்போன்னு அம்மா சொன்னா, ஓ தொடா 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 தொடாண்டா. இப்போ நான் தொடலை. இப்போ நான் அதில் போய் காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு நீங்களே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. ஆற்ற வேலைன்னு தெரியல, பாருங்க காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க நண்பர்களே, இந்த இஞ்சத்தான் ஓகேவா? இந்தா இதை வந்து கையால் தொடவும் கூடாதுன்னு சொல்லுவாங்களே. ஐயோ, இதை முறிச்சு இங்கே பாருங்க. இங்கே இது ஆற்று வேலை, இது என்னன்னு தெரியல. இது வந்து இதெல்லாம் வந்து இப்படி வீட்டு வழியில இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க, இங்கே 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 பாருங்க, தேசிக்காய் சரியா? அதில் வந்து பூவெல்லாம் இருக்குது, பூ இருக்குது உள்ள, திருநூறெல்லாம் உள்ளுக்கு கிடக்குது. ஓகேவா? கையில் தொடையில பாருங்க, தடியால் தான் தொட்டு வச்சுக்கிறேன். அம்மா சொல்லிட்டு போனால் இதை வந்து எடுத்து போட சொல்லு. ஓகேவா? நல்லா அம்மா கண்டுருக்காட்டி இது வந்து நான் நினைக்கிறேன் பூவெல்லாம் வாடி போய் கிடக்குது. ஒருவேளை நேற்று எதுவும் வச்சதோ தெரியல. அம்மா சொன்னால் வீடியோ எடுத்து தாக்க சொல்லி இப்போ போய் தாக்கணும் நான் வேற. ஷோ, என்ன கொடுமைடா இது, என்ன நடக்குதுன்னு தெரியலையே என் வாழ்க்கையில். அன்னைக்கு இப்படித்தான் நான் வந்து அம்மா நேற்று விடிய முத்தம் கூட்டிக்கிட்டு இருந்தவா, நானும் இப்படிதான் அன்றைக்கு வந்து முத்தம் கூட்டிட்டு இருக்கும்போது முட்டை கிடந்துச்சு. முட்டை முட்டை ஓகேவா, முட்டை கிடந்துச்சு. அப்போ நான் முட்டை கோழி முட்டை போட்டிருக்குன்னு போய் தொட போனேன். தொட போயிட்டு இப்போ ஜோசி பார்த்தா என்ன முட்டை கோழி வந்து இதுல எல்லாம் முட்டை போடுமா? அந்த முட்டை பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு சரியா, ஒரு வெளிர்ந்த மாதிரி முட்டை இருந்துச்சா. அப்போ நான் வந்து அம்மா கூட சொன்னா, அம்மா முட்டை கிடக்க மாட்டேன். அம்மா சொல்லுவா ஏதாவது ஒன்று சனி எங்கள் வேலை பார்த்துட்டு பிறகு எடுத்து போடணும். அதை நான் கொண்டு போயிட்டு கல்லை புத்துக்கி போட்டு முட்டையை உடச்சிட்டேன். ஓகேவா? இப்போ அம்மாவுக்கு எனக்கு தான் அந்த கூடுதலாக காட்டுற அம்மா தான் இந்த வளவுகளை துப்புராக்குறது. இது எங்களோட காணியை வந்து சுகாதார பிரிவு வந்து பார்த்தா நீட்டாக இருக்கணுண்டாக்கா வந்து காணியை தான் துப்புராக்குவா. இப்போ துப்புராக்கிட்டு போகும்போது இப்போ எனக்கு விஷயங்கள்லாம் கிடக்கும் சரியா. இந்த வந்து சில பேர் வந்து பிடிக்காதவங்க இருக்குது, நம்மளை பிடிக்காதவங்க நல்லா வரக்கூடாது, எரிச்சல் போறாம போட்டின்னு இருக்கும்ல, அப்படி சில பேரை வந்து எரிச்சலை வந்து எங்களுக்கே தெரியாம இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? இந்த செய்வின சூனியம் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ தெரியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஓகேவா? ஏண்டா சில பேர் வந்து இந்த செய்வினை செஞ்சு செய்வினை செஞ்செல்லாம் செத்துருக்காங்க. சில பேருக்கு செய்வினை செய்வாங்க, சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு வருத்தம் வரும், அதெல்லாம் அந்த குறைபாடு அதெல்லாம் வருத்தம் வரும், ஓகேவா? அதனால இது கூடுதலாக நடக்குது, ஓகேவா? சில பேருக்கு வந்து இதில் அந்த சாமி மூட நம்பிக்கை நம்பிக்கையே கிடையாது. ஆனால் என்னை பொறுத்தவரையில நான் சாமியை நம்புகிறேன், ஓகேவா? எல்லாமே இருக்குன்னு நான் நம்புகிறேன். சில பேர் என்ன கூட வந்து நான் சூனியம் வைக்கிறேன்னா சூனியக்காரியானலாம் சூனியக்காரி மாதிரி இருக்கேன். லைவ்ல வந்து சொல்லுவாங்க சூனியக்காரி மாதிரி இருக்கேன் அப்படி இருக்கேன்ட்டு. ஏண்டா நானே ஒரு பச்சை குழந்தை, சாமி நீங்கள் சொன்னால் நான் மாட்டீங்க, சாமியே கும்பிட மாட்டேன். நான் சாமி வீட்டில் சாமி இருந்தால் கூட கும்பிட மாட்டேன். ஏதாவது விசேஷ நாள் அப்படின்னு நம்ம தான் கும்பிடுவேன். கோயிலுக்கு நான் இது வரைக்கும் கோயிலுக்கு போயிருக்கேன், நான் பார்த்துருக்கீங்களா? உண்மையை சொல்ல போனால் நான் நாகம்புரம் புளியம்போன கோயிலுக்கு போயிட்டு போன வேகத்தில் மின்னல் மாதிரி வந்தேன். பஸ் காசு லாரி காசு செலவழிச்சு லாரியெல்லாம் பிடிச்சி போனோம், காசு செலவழிச்சு போனோம். நம்மளுக்கு சாரியெல்லாம் வாங்கி தச்சு எவ்வளவோ ஏற்பாடு 10,000 மணி நேரத்துக்கிட்ட காசு முடிஞ்சது. அப்படியெல்லாம் செலவழிச்சு கோயிலுக்கு போனால் சாமி கும்பிடாம ரிப்பீட் பண்ணி வந்துட்டேன் தெரியுமா. நான் போனால் அப்படி தான் செய்வேன், ஓகேவா? நானே ஒரு சாமி கும்பிட மாட்டேன், நானே ஏதாவது ஒன்று பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு கடவுள் பக்தி நம்பிக்கை கூட இருக்குது, எல்லாமே எனக்கு தெரிஞ்சு. என் மனசில் படபடன்னு ஏதாவது நடக்க போதோ ஏதாவது செய்ய போதுன்னா எனக்கு மனசில் படபடக்கும். எங்களோட அம்மாக்கும் தோணும், ஓகேவா? எங்களோட அம்மாக்கும் தோணும், உனக்கு இப்படி நடக்க போதும் அப்படி நடக்க போதும், நீ வாய் காட்டுற. நான் கூட வாய் காட்டுன்னு சொன்னால் அம்மா சொல்லிடும், நீ ஒவ்வொரு அத்துள்ற உனக்கு ஏதோ ஆக போகுது நடக்க போகுதுன்னு சொல்லுவா. அதே மாதிரி ஏதாவது ஒன்று அம்மா சொல்லி ஒரு 2-3 நாள் ஒரு கிழமையில வந்து நடக்கும், ஓகேவா? நானே திட்டுவேன், உங்களுக்கு தான் நடக்க போகுது எனக்கு இல்லைண்டு பட் சொல்லும்போது நான் அம்மா என்ன திட்டும், நீ வாய் காட்டுற அப்படின்னு சொல்லி திட்டும். ஆனால் இப்படி அந்த விஷயத்தை பார்க்க பயமா இருக்குது, ஓகேவா? நான் அதை தொடவே இல்லை, இப்போ கொண்டு அங்கே எடுத்து போடணும். இப்படிதான் நண்பர்கள், இந்த எரிச்சல் பிடிச்சவங்க இப்படிதான் பண்றது. எவ்வளவுதான் நம்மளை அழியணும் நம்ம நாசமா போகணும் அப்படின்னு செஞ்சா கூட நான் கடவுள் விட மாட்டோம், ஓகேவா? கடவுள் நாங்கள்லாம் கடவுள் பிள்ளை, கடவுள் தான் உசுறு எடுப்பார். எந்த டைம் உசுறு எடுக்கணும், எந்த டைம் நம்மளை சித்திரவதை பண்ணணும், நான் எந்த டைம் வாழ வைக்கணும்னு கடவுளுக்கு தெரியும். நினைச்ச நேரமெல்லாம் இவங்க வந்து இப்படி செய்யறதால மற்றவங்க வந்து செய்யறதால நம்ம அழிஞ்சு போகிறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கடவுள் காட்டும் வந்து இப்படி ஒன்று நடக்க போகுது, இப்படி ஒன்று நடக்க போகுது அப்படியெல்லாம் காட்டும், ஓகேவா? நான்லாம் எங்களோட அம்மா கூடுதலாக கோயிலுக்கு போவா, சாமி கும்பிட போவா. அம்மாக்கு இதில் கூட நம்பிக்கை இருக்குது. நான் நம்பிக்கை இருக்கா, நான் கோயிலுக்கு போக மாட்டேன். ஆனால் அம்மா கூடுதலாக போவா, போயிட்டு பாப்பா என்னென்ன பிரச்சனை, எங்களுக்கு என்ன பிரச்சனை, ஜாதகம் குரூப்பெல்லாம் கொடுத்து கொடுத்து பாப்பா. அப்போ தெரிஞ்சுக்கும் இதில் அது பிரச்சனை அப்படி இப்படின்னு தெரிஞ்சுக்கும். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இதை காட்டுறேன். எனக்கு அது பார்த்தோன்னே பயமாக இருக்குது. தேசிக்காய் ஆனால் முட்டை இருந்துச்சு, அது முட்டை நோக்கி இது தேசிக்காய் இருந்துச்சு. தேசிக்காய் திருநூறுல இருந்துச்சுல, சொப்பில் கட்டி வந்து போட்டிருக்காங்கப்பா அந்த மூலையில். யாரும் அதுக்குள்ள மூளைக்குள்ள வந்து தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கவே பயமா இருக்கு. அடுத்தது தாக்கணும். சோ கடவுளே. நண்பர்களே, இப்படியான இதுகள் இருக்கலாம் வீட்டுக்கு கூட, ஓகேவா? நம்மளுக்கு ஒவ்வொரு ஒரு பிரச்சனையாக வந்து நம்மளோட உசுருக்கே ஆபத்தான இது வேற, ஓகேவா? அதனால வந்து ஷேப்பாக கவனமாக இருங்க. இப்படியான விஷயம் ஏதாவது உங்களோட வளவுகள் எதில் கட்டிங்கன்னு சொன்னால் சேப்பாக இருங்க, கவனமாக இருங்க. கையால் எதுவுமே தொடக்கூடாது. முடிஞ்ச அளவு ஏதாவது வேறு ஏதாவது ஒரு ஆயுதத்தால் தொட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணுங்க. உங்களோட கையால் எதுவுமே பாய்க்கக்கூடாது, ஓகேவா? உங்களோட பாதுகாப்பு உங்களோட கையில் தான் இருக்குது. தொட்டை வச்சு கடுத்த வச்சு கையை கொண்டு போய் அலையக்கூடாது, ஓகேவா? அது நம்மளோட உசுருக்கு தான் ஆபத்து, ஓகே? இந்தியாக்காரவங்களுக்கு இந்த சூனியம் செய்வினை மேலே நம்பிக்கை இருக்கும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் சில பேருக்கு ஸ்ரீலங்காவில் பொறுத்தவரையில் வந்து 100க்கு 10 பேர் வந்து நம்புவாங்க. மிச்ச 90 பேர் நம்ப மாட்டாங்க, ஓகேவா? 90 பேர் நம்ப அதெல்லாம் மூட நம்பிக்கை, அதெல்லாம் சும்மா அப்படின்ட்டு ஈஸியாக போயிடுவாங்க. ஆனால் வந்து எங்கட நாட்டில் வந்து கூடுதலாக கோயில் இருக்கும், சாமி பார்க்குற கோயில் அதெல்லாம் இருக்கும். நல்ல விஷயத்துக்கும் கோயில் இருக்குது, கெட்ட விஷயத்துக்கும் கோயில் இருக்குது. எப்போவுமே நம்ம நல்லதை நாடி தான் போகணும், ஓகேவா? அடுத்தவங்க வந்து அழியணும்னு நினைக்கக்கூடாது, ஓகேவா? அழியணும்னு நினைச்சா கூட அது வந்து ஓகே தப்புன்னு உணர்ந்துடணும், ஓகேவா? இப்படியான எளிய வேலையெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல. அடுத்தவங்க நல்லா இருக்கணும்ட்டு ஏன் போகிறோம்? அப்போ நாங்கள் நல்லா, அவங்க நல்லா இருக்கணும், நாங்கள் ஏதாவது பண்ணிடுறோமா, ஏதாவது செய்கிறோமா? இல்லையே. நம்ம நல்லா எங்களை பொறுத்தவரையில் உண்மை சொல்ல போன வர எங்களில் நிறைய எரிச்சல் போகிறோம் போட்டு எங்கட நாங்கள் இருக்கிற இடத்துல இருக்குது எல்லாருக்கும் என்னையும் பொறாமல் இருக்குது, எங்களோட வீட்டில் உள்ள ஃபேமிலி மேலே எல்லாருக்கும் பொறாமல் இருக்குது. என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் அவங்க செய்கிற வேலையில் தான் இப்படியா ஆகுறது, ஓகேவா? ஒரு பிரச்சனைலேருந்து ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வரும். அது காரணத்தை தேடி சுற்றி வளைஞ்சு பார்த்தா இப்படியான ஒரு பிரச்சனை வரும். ஏதாவது ஒன்று வேலை பார்த்துட்டு விட்டுருவாங்க, ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன், சேஃபாக கவனமாக இருக்கணும், ஓகேவா? ஒரு வளவில் இருக்கும்போது வளவை துப்புராக்கி நீட்டாக வச்சுருக்கணும், ஓகேவா? அப்போ தான் தெரியும் என்னென்ன நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு தெரியும். சில பேர்ட்ட வீட்டில் காடு மாதிரி இருக்கும், ஓகேவா? அந்த காடு மாதிரி இருந்தால் கூட அதுக்குள்ள ஏதாவது ஒரு வேலைப்பாடல் இருக்கும், ஓகேவா? அப்படி இருக்கக்கூடாது. வீடை சுற்றி சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படி இப்படின்னு தெரியும். அம்மா விடிய பார்க்காட்டி பார்த்துருக்காடி அது அப்படியே கிடந்திருக்கும், ஓகேவா? அதை பார்த்துருக்காடி அப்படியே கிடந்திருக்கும். என்ன செய்யறது எவிடம் செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சு கொண்டு வந்துருப்போம், ஓகேவா? என்ன நடந்திருக்குன்னு பிரச்சனை அது இருக்கிறபடியே இதாக பிரச்சனை தானே. அப்போ கூப்பிட்டு சாராம கையில் தொடக்கூடாது. கையிலெல்லாம் தொட்டால் அது நம்மளுக்கு பட்டுரும், ஓகேவா? அதனால் வந்து அம்மா சொன்னால் அதை எடுத்து நீயே ஒரு மண்வெட்டியால் அள்ளி கொண்டு போடு, தாத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு போனா அம்மா விடிய. எனக்கு அதுதான் நான் உங்க கூட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், வேறு எதுவும் இல்லை நண்பர்களே. எதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். சரி, ஓகே, இந்த வீடியோஸை முழுசாக பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்கிறேன்னு தெரியும். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைவது உங்கள் சாலினி. பாய், டாட்டா.